Welcome to my channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கம்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு கம்பு மாவு எடுத்துக்கோங்க. அதில் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி, வறுத்த வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டைரெக்டாக தண்ணி ஊற்றி பிசையாமல் தெளித்து தெளித்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை காட்டன் துணியை நனைச்சி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் இந்த உருட்டி வச்ச மாவை தட்டி எடுத்துக்கோங்க. மாவு தட்டி எடுத்தாச்சு. ஒரு தோசைக்கல்ல அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. தட்டி வச்ச அடமாவை இதில் போட்டு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க. சிம்லே வச்சுட்டு அதுக்குள்ளே இன்னொரு அடையை தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்தாச்சு. அடையை இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், கம்பு அடை தயார். இதில் இன்னொரு அடையை தட்டி வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு எண்ணெய் ஆட் பண்ணி அதே மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்தால் கம்பு அடை தயார். Thanks for வாட்சிங்.